சென்ற பதிவிலே மதுரையில் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் மீனாட்சி திரையரங்கில் எப்படி வெளியானது என்ற ஒரு ருசிகரமான நிகழ்ச்சியை நாம் பார்த்தோம். இந்த பதிவிலே அந்த திரைப்படத்தை தொடர்ந்து நடந்த ஒரு ருசிகரமான சம்பவத்தை தான் இப்பொழுது நான் சொல்லப் போகிறேன். இதுவும் நான் கேள்விப்பட்டது தான். மதுரை மீனாட்சி திரையரங்கில் இந்த திரை உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் வெளியாகி காலை காட்சி ஓடி முடிந்துவிட்டது. படம் பார்த்தவர்கள் எல்லோரும் படம் நன்றாக இருக்குது என்று பாராட்டிக் கொண்டே வெளியில் வந்தவர்கள் எல்லோரும், பெண்கள் எல்லோரும் வீட்டிற்கு செல்லவில்லை. நேராக புடவை கடைக்கு சென்றார்கள். ஆளுக்கு ஒரு புடவை வாங்கினாங்க. சும்மா ஒரு அறநூறு எழுநூறு பேர் இருக்கும். ஆளுக்கு ஒரு புடவை வாங்கினாங்க. அப்புறம் நேராக அங்கிருந்து வளையல் கடைக்கு சென்றார்கள். எல்லோரும் வளையல் வாங்கினார்கள். பின்பு அங்கிருந்து ஒரு பாத்திர கடைக்கு சென்று எல்லோரும் எவர் சில்வர் தட்டு வாங்கி கொண்டு அந்த தட்டில் இந்த புடவை வளையல் எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு மதுரையில் ஊர்வலமாக நடக்க ஆரம்பித்தனர். சரி, இந்த புடவை வளையல் தட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு இவங்கெல்லாம் எங்கே போகிறாங்கன்னா, மதுரையில் பிரபலமாக இருந்த ஒரு ஒருவரின் வீட்டிற்கு செல்ல ஆரம்பித்தார்கள். ஏன் அவர் வீட்டுக்கு போகணும்? அந்த வீட்டு பொம்பளைங்கெல்லாம் புடவை இல்லாமல் இருக்காங்களா? அது இல்லை. அன்றைய காலகட்டத்தில் அந்த பிரபலமானவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் மதுரையில் நடக்கும். அவர் வைத்து தான் நாங்கள் எல்லாமே, அவரை மிஞ்சி எதுவுமே நடக்காது. அப்படிப்பட்ட பிரமுகர் ஒரு பேட்டியில் என்ன சொல்லிவிட்டார்? உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் வெளியானால் நான் மதுரை வீதிகளில் புடவை கட்டிக்கொண்டு வளையல் போட்டுக்கொண்டு நடந்து வருகிறேன் என்று ஒரு அறிக்கை விட்டுவிட்டார். இப்பொழுது படம் வெளியாகிவிட்டது. ஆகவே நீங்கள் புடவை கட்டிக்கொண்டு வளையல் போட்டுக்கொண்டு மதுரை வீதியில் நடந்து வர வேண்டும், அதற்காகவே நாங்கள் புடவை வாங்கி வருகிறோம் என்று எல்லோரும் கோஷம் போட்டுக்கொண்டே அவர்கள் வீட்டிற்கு செல்ல ஆரம்பித்தார்கள். அவர் வீட்டுக்கு முன்னே போய் நின்னாச்சு. இப்பொழுது இந்த செய்தி சென்னையில் உள்ள மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது. உடனே எம்ஜிஆர் அவர்கள், அப்படிலாம் எதுவும் அங்கே நடக்கக்கூடாது, அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காமல் பார்த்து கொள்ளுங்கள், என்னுடைய உடன்பிறப்புகள் என் ரசிகர்கள் எல்லோரும் நான் சொன்னதை கேட்பார்கள், எல்லோரும் கிளம்பி அங்கிருந்து அவரவர்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டும், அங்கே யாரும் இருக்கக்கூடாது. இந்த திரைப்படம் வெளியானதே அவர் புடவை கட்டிக்கொண்டும் வளையல் போட்டுக்கொண்டும் மதுரையில் நடந்ததாக தான் அர்த்தம். ஆகவே எல்லோரும் வீட்டிற்கு செல்லுங்கள் என்று எம்ஜிஆர் ஒரு அறிக்கை விட்டுவிட்டார். உடனே அங்கே இருக்கிற கூட்டம் எல்லாம், ஆஹா, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களே சொல்லிவிட்டார், நம் தலைவர் அவர்களே சொல்லிவிட்டார், தலைவர் பேச்சை மீறக்கூடாது, வாருங்கள் எல்லோரும் வீட்டுக்கு செல்லலாம் என்று அவர்கள் அனைவரும் அமைதியாக வீட்டிற்கு செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். எல்லோரும் வீட்டுக்கு போயாச்சு. தொடர்ந்து அந்த திரையரங்கிலே திரைப்படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல் வேறொரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.